ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் சனிக்கிட்ட இருந்து ஒரு மூணு ராசிக்காரங்க நிம்மதி பெருமூச்சோட தப்பிக்க போறாங்க. ஒருத்தர் மாட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா தானே தப்பிக்க முடியும். அதனால இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சனிக்கிட்ட எந்த ராசிங்கெல்லாம் மாட்டிகிட்டு இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாங்க. அதுல இருந்து எந்த ராசிகளுக்கு விடுதலை இன்னும் பார்க்கலாங்க. கோச்சார சனிக்கிட்ட ஒரு ராசி மாட்டிக்கிட்டு தோஷ நிலைக்கு போகணும்னா சனி ராசிக்கு ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டு இந்த வீடுகளில் சஞ்சாரம் செய்யணுங்க. சனி ராசியிலேயே, அதாவது ஒன்றாவது வீட்டில் இருந்தால் அதை ஜென்ம சனின்னு சொல்கிறோம். இன்னைக்கு தேதியில சனி கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார். அப்போ கும்பராசிக்கு ஜென்மச்சனி. அடுத்து ரெண்டாம் வீடு மகர ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்யறதுனால மகர ராசிக்கு padha sani அமைப்பு நடக்குதுங்க. அடுத்து நாலாம் வீடு விருச்சிகத்துக்கு நாலாம் வீட்டில் சனி சஞ்சரிக்கிறதுனால viruchiga rasi க்கு arthashtama sani நிலை நடக்குதுங்க. அடுத்து ஏழாம் வீடு simma rasi க்கு ஏழாம் வீட்டில் சனி சஞ்சரிக்கிறதுனால simma rasi க்கு கண்டகச்சனி நிலை நடக்குதுங்க. அடுத்து எட்டாம் வீடு kadaka rasi க்கு சனி எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால kadaka rasi க்கு அஷ்டமச்சனி நடக்குதுங்க. கடைசியாக பன்னெண்டாம் வீடு meena rasi க்கு பன்னெண்டாம் வீட்டில் சனி சஞ்சாரம் பண்ணுறதுனால meena rasi க்கு விரயச்சனியும் நடந்துட்டு இருக்குங்க. கும்பம், மகரம், விருச்சிகம், சிம்மம், கடகம், meenam இந்த ஆறு ராசிகளும் தான் இப்போதைக்கு சனிக்கிட்ட மாட்டிட்டு இருக்கிற ராசிங்க. மாற்றம் எப்போ வரும்னா அடுத்த சனி பெயர்ச்சி நடந்தாதான் முன்னாடி சொன்ன இந்த நிலைகள்ல மாற்றம் வரும். எந்த சனி பெயர்ச்சி நடந்தாலும் ஒரு மூணு ராசிகள் சனியுடைய கொடுமையான கெடுபலங்கள்ல இருந்து தப்பிக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்க போற சனி பெயர்ச்சியால இனி நான் சொல்லக்கூடிய மூணு ராசிகளும் விடுதலையாகும். முதல்ல ரெண்டாம் வீட்டுல சனி இருந்து padha sani நிலையில இருக்கிற makara rasi. ரெண்டாவதா நாலாம் வீட்டுல சனி இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனி நிலையில இருக்கிற viruchiga rasi. மூணாவதா எட்டாம் வீட்டுல சனி இருக்கிறதுனால அஷ்டம சனி நிலையில இருக்கிற kadaka rasi. இந்த மூணு ராசிகளும் தாங்க சனிக்கிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தப்பிக்க போற ராசிங்க. அப்போ அந்த ஆறுல மீதம் இருக்கிற மூணு ராசிகள் என்னவாகும்னு தானே அடுத்த கேள்வி வரணும். மீதம் இருக்கிற மூணு ராசிகளும் ஒரு தோஷ நிலையிலிருந்து விலகி வேறொரு நிலைக்கு போகுதுங்க. கும்பராசி padha sani நிலைக்கும், meena rasi ஜென்மச்சனி நிலைக்கும், simma rasi அஷ்டமச்சனி நிலைக்கும் மாறுதுங்க. மகரம், விருச்சிகம், கடகம் இந்த மூணு ராசிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதுல நடக்கிற சனி பெயர்ச்சியால சனியுடைய பாதிப்பு தரக்கூடிய நிலையில இருந்து முழுமையா விலகுதுங்கிற தகவலை இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். வேற ஒரு ஜோதிட தகவலோட அடுத்த பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்க part time jothidar சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.